Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மாருதி 800ல் டைமிங் பெல்ட்டு சேஞ்ச் பண்ணிவிட்டு டைமிங் எப்படி கரெக்டாக செட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம டைமிங் செயின் பெல்ட் வந்து கட் ஆகிட்டு மழையில் நின்று இந்த வண்டி, அதனால் மழையிலேயே ஒரு மாதிரி இழுத்து போய் கட் ஆகிட்டு இப்போ டைமிங் மார்க் எப்படி வைக்கிறது அப்படின்னு சொல்லி கரெக்டாக உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கேம் ஷாஃப்ட்டு ட்ரைவில் ஒரு ஏரோ மார்க் இருக்கும். இந்த ஏரோ மார்க் வந்து நேராக நம்மளுடைய அவுட்டர் கவரோட இந்த ஏரோ மார்க்குக்கு நேராக இருக்கணும். இந்த ஏரோ மார்க்குக்கு நேராக இது இருக்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கீழே ஒரு ஏரோ மார்க் வந்து கீழ் நீக்கி போகணும். மாற்றி மாட்டிடக்கூடாது, கீழே உள்ளது மேலே வரக்கூடாது. இந்த கோடு மாதிரி இருக்கிறது தான் இதுக்கு நேராக இருக்கணும். ஏன்னா ஏரோ மார்க் வந்து இங்கே தான் இண்டிகேட் பண்ணுது, இப்படி போ அப்படின்னு தான் சொல்லுது. அதே மாதிரி தான் இது டென்ஷனரு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கீழே கிராங்க் ட்ரைவில் இதில் ஒரு ஏரோ மார்க் இருக்கும். இந்த இடத்துல இந்த தெரியுது பார்த்திங்களா ஏரோ மார்க்கு. அதுக்கு நேராக ஒரு காற்று இருக்கும். நான் ஆல்ரெடி இதில் மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த காற்று இருக்கும், ஒரு டாட் இருக்கும். அந்த இடத்துக்கு நேராக கிராங்கோட ட்ரைவ் உட்கார்ற மாதிரி பண்ணணும். அதுக்கப்புறம் கிராங்க் புள்ளி மாட்டிக்கணும். கிராங்க் புள்ளி 17 mm போல்ட்டு போட்டு டைட் பண்ணிக்கணும். அப்போ தான் அந்த பெல்ட்டு ரிட்டன் ஆகாது. இந்த சைடு வைக்கக்கூடிய டைமிங் அவ்வளோதான். இந்த டைமிங்கை வந்து பெல்ட்டை சேஞ்ச் பண்ணும்போது நம்ம இந்த டென்ஷனரில் ரெண்டு சைடு வரக்கூடிய 12 mm நெட்டு, இங்கே ஒரு 12 mm நெட்டு வரும், இந்த சைடு ஒரு 12 mm நெட்டு வரும். ரெண்டு 12 mm நெட்டையும் லூஸ் பண்ணிட்டா இந்த டென்ஷனர் வந்து இந்த சைடு இந்த சைடு ப்ளே ஆகும். ஈஸியாக ட்ரைவ் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் முக்கியமானது பார்த்திங்கன்னா டிஸ்ட்ரிபியூட்டர் டைமிங்கு. டிஸ்ட்ரிபியூட்டரில் அங்கே மார்க் எல்லாமே கரெக்டாக இருக்கும்போது ஒன்றாவது சிலிண்டரை நோக்கி இந்த பாயிண்டர் இருக்கணும். இது மறக்காமல் கரெக்டான பொசிஷனில் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு ஃபயரிங் ஸ்பார்க் ஆகி ஸ்டார்ட் ஆகும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நீங்கள் கீழே கிராங்கோட புள்ளி அதை கரெக்டாக நீங்கள் பாயிண்ட் பண்ணிட்டாலே உங்களுக்கு ஃப்ளைவீல் மார்க் வந்து டி மார்க்கு கரெக்டாக காமிக்கும். இதில் காமிச்சிருக்கு பாருங்கள், ஒரு 5 கோடு இருக்கும். இதான் டி, இதான் மார்க்கு. இதுக்கு நேராக அந்த கோடு இருக்கணும். இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா 1U அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோடு இருக்கும். அதாவது அட்வான்ஸ் அப்படிங்கிற மாடல். இவ்வளோ தான், சிம்பிள் தான். நம்ம செக் பண்ணக்கூடியது வந்து கிராங்க் புள்ளி, அதோட இது வந்து மேலே உள்ள ஆரோ மார்க்கு, அந்த ஆரோ மார்க்கு பாயிண்ட் பண்ணிகிட்ருக்கணும். அதே மாதிரி கீழே உள்ள ஆரோ மார்க்கு வந்து சாரி கேம் புள்ளி இதை பாயிண்ட் பண்ணியிருக்கணும். கிராங்க் புள்ளி வந்து இதை பாயிண்ட் பண்ணிகிட்ருக்கணும். டிஸ்ட்ரிபியூட்டர் டைமிங் வந்து ஒன்றாவது சிலிண்டர் நோக்கி இருக்கணும், ஸ்பார்க் ஆகக்கூடிய இடம். இப்படி தான் நம்ம வைப்போம். இப்படி வைக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த பாயிண்டர் வந்து ஒன்றாவது ஸ்பார்க் ப்ளக், இது வந்து ஒன்றாவது ஸ்பார்க் ப்ளக், ஒன்றாவது சிலிண்டருக்கு போகக்கூடியது, அதை பாயிண்ட் பண்ணியிருக்கோம். இது 2, இது 3. நான் இதோட ஃபயரிங் ஆர்டர் பார்த்திங்கன்னா இப்படி தான் கிளாக் வைஸில் சுற்றும். 1 3 2 1 ஒன்றாவது சிலிண்டர், மூணாவது சிலிண்டர், ரெண்டாவது சிலிண்டர், அப்படி தான் ஃபயரிங் நடக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ளைவீல் புள்ளி அதுலேயும் டி மார்க்கு ஷோ ஆகணும் கரெக்டாக. இவ்வளோ தான். இதை கரெக்டாக ஃபிட் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணால் தான் உங்களுக்கு வண்டி ஸ்டார்ட் ஆகும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நீங்கள் சப்போஸ் டிஸ்ட்ரிபியூட்டரை மட்டும் தனியாக கலத்திட்டிங்கன்னா ஃப்ளைவீல் டி மார்க்கு கரெக்டாக ஷோ பண்ணிவிட்டு ஒன்றாம் சிலிண்டருக்கு நேராக பாயிண்ட் பண்ணிட்டாலே போதும். இதெல்லாம் கலத்தணும்னு அவசியம் இல்லை. இப்போ இந்த வண்டியை வந்து ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். டேரெக்டாக கிராங்க் ஆகுதான்னு சொல்லி பார்க்கலாம். டேரெக்டாக செல்ஃபு பார்த்திங்கன்னா இன்ஜின் ரன் ஆகிட்டு ஓகே தான். கார்பரேட்டர் க்ளீன் பண்ணிட்டா ஓகே. இந்த வண்டி வெள்ளத்தில் அடிப்பட்ட வண்டி. இந்த வண்டியை வந்து நம்ம டோப் பண்ணி இழுத்துட்டு வந்து இன்ஜினில் ஃபுல்லாக தண்ணி தான். ஆயிலை ட்ரைன் பண்ணி உள்ளே உள்ள கம்ப்ளீட்டு ஆயில் ப்ளஸ் வாட்டர் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி ஸ்பார்க் ப்ளக்கை கலத்தி நல்லா வார்ம் அப் பண்ணி விட்டு அதுக்கப்புறம் புது ஸ்பார்க் ப்ளக் போட்டு கார்பரேட்டர் க்ளீன் பண்ணி டேங்கை தனியாக கலத்தி வச்சுருக்கோம் பாருங்கள். டேங்கில் உள்ள ஃபியூல் எல்லாத்தையும் தனியாக எடுத்து பேட்ரி சார்ஜ் பண்ணி ஃப்யூஸ் போயிருந்ததெல்லாம் ஃப்யூஸ் போட்டு செல்ஃப் மோட்ரு சரியாக ட்ரைவ் ஆகலை, அது தனியாக வேலை பார்க்குறதையும் வீடியோ போட்டிருப்பாங்க. செல்ஃப் மோட்ரு சரி பண்ணி செல்ஃப் அடித்து அடித்து ஸ்டார்ட் பண்ணி வண்டி ரன்னிங் பண்ணியாச்சு. இந்த மாதிரி தொடர்ந்து மெக்கானிக்கல் ரிலேட்டடான வீடியோ நம்ம சேனலில் வரும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.